ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வெங்கடேஷ மங்களாசாசனம். ஆகாலதத்வமஸ்ராந்தமாத்மனாமனுபஷ்யதாம் அதிருப்த்யமிருதரூபாய வெங்கடேஷாய மங்களம். திருவேங்கடமுடையானுடைய திவ்யமங்கல விக்கிரக சௌந்தர்யத்திலும் திவ்யாத்ம ஸ்வரூபத்திலும் திவ்ய குணங்களிலும் ஈடுபட்டு அனுபவிப்பவர்களில் போதுமென்று நிறைவு அடைந்தவர் இதுவரை இருந்ததில்லை, இப்பொழுதும் இல்லை, இனிமேலும் இருக்க முடியாது. அத்தகைய திருவேங்கடமுடையானுக்கு எல்லா மங்களங்களும் உண்டாகட்டும். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. த்யக்தः சதா யாதவமர்க்கடேன ராமானுஜார்யோ மணிரத்புதஸ்ரீஹ ஹிருத்யः கரீஷஸ்ய ஹரேரபூதித்யா கர்ண்யஹ்ருஷ்டः ச ச யாமுனார்யாः. பேரொளி வீசும் ரத்தினம் போன்றவரான ராமானுஜர் யாதவராகிற குரங்கின் கையிலிருந்து விடுபட்டு அத்திகிரி அருளாளனின் நெஞ்சுக்கு இனியவரானார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ मेषमासे षष्ट्याम् अस्यां सुबदितौ इन्दुवासर तायां पुनर्वसु नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் புனர்பூச நட்சத்திரம். சக்கரவர்த்தி திருமகனார் முதலியாண்டான் எம்பார் ஒன்றான வானமாமலை ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். முதலியாண்டானின் திருநட்சத்திரம். ஸ்ரீ வைஷ்ணவ உலகில் பெருமைக்குரிய ஆச்சாரிய புருஷர்களாகத் திகழும் திருவரங்கம் கந்தாடை வாதூல வம்சத்தவர்களின் மூல புருஷர் முதலியாண்டான் என்று போற்றப்படும் தாசரதி ஆவார். விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தில் இப்பிறவி பயனை அடைய பகவத் பாரதந்திரியமே, அதாவது எம்பெருமானையே உபாயமாக கொள்ளுதலே உரிய வழி என்பதும், அதனினும் உயர்ந்தது பாகவத பாரதந்திரியமே எனும் வழி என்பதும் நிலைநாட்டப்படுகின்றன. அதுவே எம்பெருமானார் தரிசனம் என்று பின்னர் புகழ் பெற்றது. அவர் காட்டிய வழியை பின்பற்றி ஒழுகி வருபவர் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் என்று சிறப்பாக கூறப்படுவர். அப்படி இராமானுச முனியை அடியொற்றிய எண்ணற்ற முதலிகளுள் முதன்மையானவர்கள் வானிட்ட கீர்த்தி வளர் கூரத்தாழ்வானும் இராமானுசரின் திருவடி என்றும் திரிதண்டமென்றும் அழைக்கப்படுவதும் வாதூல குலத்தின் அணிகலனாக விளங்குபவருமாகிய முதலியாண்டானும் ஆவர். முதலியாண்டானின் இயற்பெயர் தாசரதி. இவர் சென்னைக்கு அருகில் பூவிருந்த வல்லிக்கும் திருமழிசைக்கும் இடையே புருஷமங்கலம் வரதராஜபுரம் என்னும் பச்சை பெருமாள் கோயில் என்னும் தலத்தில் வாதூல கோத்திரம் நாராயண தீக்ஷிதர் என்ற யஜுர்வேத பார்ப்பனகுல அறிஞர்க்கும் ராமானுசரின் உடன் பிறந்தாளாகிய நாச்சியார் அம்மனுக்கும் மகனாக கிபி ஆயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிரபவ ஆண்டு சித்திரை மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் தோன்றினார்.
இவர் ஆத்மகுணத்தை மிகவும் விரும்பி வைணவதாசன் என்னும் திருநாமத்தை திருக்கோட்டியூர் நம்பி சூட்டினார் என்பது மரபுச் செய்தி. வாதூல தேசிகர் என்னும் சிறப்பு திருநாமம் இவருக்கிருந்தது என்பதை இன்றும் அவர் சந்ததியருக்கு திருவரங்கம் கோயிலில் மரியாதைகள் செய்யப்படும் அருளப்பாட்டினின்று தெரிகின்றது. பெருமாள் கோயில் என்று வைணவர்களால் போற்றப்படும் காஞ்சியில் சந்நியாசம் ஏற்றுக்கொண்ட இராமானுசரின் திருவடியில் முதன் முதலாக தஞ்சமடைந்தவர்கள் கூரத்தாழ்வானும் முதலியாண்டானுமே ஆவர். இராமானுசரிடம் திருவாய்மொழி பாடம் கேட்டறிந்து இருவரும் தெளிந்தனர். பின்னர் முதலியாண்டான் இராமானுசரின் அந்தரங்க சீடராகி திருமண் காப்பிடல், திருவாராதனைக்கு பரிசாரகம், திருவடி நிலைகள் ஆகிய சமர்ப்பித்தல் முதலிய பணிகளில் ஈடுபட்டார். இராமானுசர் துறவரம் பூண்ட பொழுது முதலியாண்டானைத் தவிர அனைத்தையும் துறந்தோம் என்று கூறியதாக குரு பரம்பரை செய்தி இவர் ஏற்றத்தை வெளிப்படுத்தும். ஒரு சமயம் இராமானுசர் தம் ஆச்சாரியனின் திருமகளாகிய அத்துழாய் அம்மைக்கு சீதன வெள்ளாட்டியாக இவரை அனுப்ப அதை ஓர் ஆச்சாரிய கைங்கரியம் என உவகையுற்று ஒரு பணிப்பெண் செய்ய வேண்டிய பணிகளை மிக்க மனநிறைவுடன் இவர் செய்தார். எம்பெருமானாருடன் ஆச்சாரிய தொடர்பின்றி வைணவர்கள் இல்லறத்திலிருந்து கரையேற முடியாது என்பது முதலியாண்டானின் உறுதியான கொள்கை. முதலியாண்டானுக்கு அமைந்துள்ள தனியன் மற்றும் வாழித் திருநாமம். பாதுகே யதிராஜஸ்ய கதயந்தி யதாக்யயா தஸ்ய தாசரதேஹ பாதௌ சிரசா தாரயாம்யஹம். யதிராசருடைய பாதுகைகள் எவருடைய பேராலே ஸ்ரீ முதலியாண்டான் என்று வழங்கப்படுகின்றனவோ தாசரதி என்னும் திருநாமமுடைய அந்த முதலியாண்டானின் திருவடிகளை நான் தலையாலே தாங்குகிறேன். அத்திகிரி அருளாளன் அடிபணிந்தோன் வாழியே, அருட்பச்சை வாரணத்தில் அவதரித்தோன் வாழியே, சித்திரையில் புனர்பூசம் சிறக்க வந்தோன் வாழியே, சீப்பாடியமிடுதல் சீர்பெறுவோன் வாழியே, உத்தமமாம் வாதூலம் உயர வந்தோன் வாழியே, ஊர்த்திருந்த சீர்பாதம் ஊன்றினான் வாழியே, முத்திரையும் செங்கோலும் முடிபெறுவோன் வாழியே, முதலியாண்டான் பொற்பாதங்கள் ஊழிதோறும் வாழியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். நம் சிறியாத்தான் என்ற கணியனூர் தாசரதி ராமானுஜ தாசர் திருவரங்கம் சென்று வங்கிப்புறத்து நம்பியை சேவித்து இப்பொருளை உறுதி செய்ய விரும்பி ஹொய்சால தேசத்திலிருந்து புறப்பட்டு வந்த சிறியாத்தானுக்கு இடையில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜகேசரி என்னும் சோழ சக்கரவர்த்தியின் அரண்மனை முற்றத்தில் வங்கிப்புறத்து நம்பியை சந்திக்கும் பேறு எதிர்பாராது கிடைத்தது. அங்கே அவரை சேவித்து உரையாடி வருகையில் வங்கிப்புறத்து நம்பி ஆங்கே ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய அர்த்தங்களை அவருக்கு உபதேசித்தார். சைவம் முதலான புறச்சமயங்களில் உள்ளவர்களும் சிவனை போன்ற ஒரு தெய்வத்தை பரம்பொருளாகக் கொண்டு அவனை சர்வஜனாகவும் கொண்டாடி வருகிறார்கள். அவர்களைக் காட்டிலும் வைதிக மதத்திலுள்ளவர்களான நமக்கு சிறப்பு லக்ஷ்மிநாதனானவனே ஆசிரயிக்கத்தக்கவன் என்று ஒரு மிதுனத்தை பற்றுகிற இதுவே ஆகும் என்று உபதேசித்தார். மேலும் தரிசனார்த்தம் இப்படியிருப்பதாலேதான் துவயத்தில் முற்பாதியிலே எம்பெருமானை பற்றும் போது புருஷகாரமான பிராட்டி முன்னாகவே பற்றுகிறோம். பின்பாதியில் எம்பெருமானை பிராபியமாக பற்றும் போது பிராபியான இவள் முன்னாகவே பற்றுகிறோம் என்பதையும் தெளிவாக உணர்த்தினார். இவ்வுயரிய பொருளையே ஆண்டாள் ஏறு திருவுடையான் என்ற அரிய தொடரால் சுருக்கமாக காட்டினாள். ஏறி வரும் செல்வத்தை உடையவன் என்ற பொருளை காட்டினும் ஏறி வீற்றிருக்கும் திருவை மார்பிலே உடையவன் என்ற பொருளே சிறப்பாக இருப்பதை சிறியாத்தான் வெளிப்படுத்தினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.